அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஜாசபீடியா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வ வரலாற்று கதையில இன்னைக்கு நாம கேட்க போற கதை சமயபுரம் மாரியம்மன் கதை. கதைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்க இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. சரி வாங்க நாம கதைக்குள்ள போகலாம். சக்தி திருத்தலங்களில் குறிப்பிடத்தக்கது தமிழகத்தில் உள்ள மாரியம்மன் திருத்தலங்களில் தலைமை தலமாக விளங்குவது கண்ணனூர், விக்கிரமபுரம், மாக்காளிபுரம், கண்ணபுரம் ஆகிய பெயர்களிலும் அழைக்கப்படும் இந்த தலம் திருச்சிக்கு வடக்கில் சமயபுரத்தின் கண்ணனூர் அருகில் பெருவளை வாய்க்கால் கரையோரத்தில் மகாசக்தி பீடமாக விளங்குகிறது. திருச்சியில் சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சமயபுரத்துக்கு நகர பேருந்துகள் அடிக்கடி உண்டு. பழனிக்கு அடுத்து இரண்டாவதாக அதிக வருமானம் பெறும் தலம் சமயபுரம். உரிய காலத்தில் தேவையான மற்றும் கேட்கு வரம் தந்து காப்பவள் என்பதால் சமயபுரத்தாள் என்பது இந்த அம்மனது அடைமொழி. சோழ மன்னன் ஒருவன் தன் தங்கையை கங்க நாட்டு மன்னன் ஒருவனுக்கு மணம் முடித்து அவர்களுக்கு சீதனமாக ஒரு கோட்டையையும் நகரத்தையும் அளித்தான். அதுவே கண்ணனூர். பிற்காலத்தில் பாண்டியர் படையெடுப்பால் கோட்டையும் நகரமும் அழிந்தன. அந்த இடம் பின்னர் வேப்பமர காடாயிற்று. சமயபுரம் மாரியம்மன் ஆதியில் வைஷ்ணவி என்ற நாமத்தில் ஸ்ரீரங்கத்தில் குடிக்கொண்டிருந்ததாக கூறுவர். இந்த அம்பாள் கோரை பற்கள் மற்றும் சிவந்த கண்களுடன் விளங்கியதால் அங்கு அப்போதிருந்த ஜீயர் சுவாமிகள் இந்த அம்மனை வேறொரு இடத்தில் பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செய்தார். அதன்படி சிலர் அந்த திருவுருவை எடுத்துக்கொண்டு வடக்கு நோக்கி கிளம்பினர். வழியில் ஓர் இடத்தில் இளைப்பாறினர். அந்த இடம் தற்பொழுது இனாம் சமயபுரம் எனப்படுகிறது. அவர்கள் கண்ணனூர் அரண்மனை மேட்டை அடைந்து அம்பாள் திருவுருவை அங்கு ஓலைக்கொட்டகை ஒன்றில் வைத்துவிட்டு சென்றனர். எனவே அம்மன் கண்ணனூர் அம்மன் என்றும் கண்ணனூர் மாரியம்மன் என்றும் அழைக்கப்பட்டாள். இந்த நிலையில் தென்னாட்டின் மீது படையெடுத்து வந்த விஜயநகர மன்னர் தன் படைகளோடு கண்ணனூர் காட்டில் முகாமிட்டார். அப்பொழுது அங்கிருந்த மாரியம்மனை வழிபட்ட மன்னர் போரில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டுவதாக வேண்டிக் கொண்டார். அதன்படியே அம்மனுக்கு திருக்கோவில் கட்டிய விஜயநகர மன்னர் பரிவார தெய்வங்களாக விநாயகரையும் கருப்பண்ண சாமியையும் பிரதிஷ்டை செய்து குடமுழுக்கு விழா நடத்தி நித்திய பூஜைக்கான ஏற்பாடுகளையும் செய்தார். தற்பொழுதைய ஆலயம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி நாலில் விஜயரங்க சொக்கநாத நாயக்க மன்னரால் கட்டப்பட்டது. சோழர் காலத்திலேயே இங்கு மாரியம்மன் கோவில் இருந்திருக்க வேண்டும். இது பிந்திய விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் சிறப்பு பெற்றிருக்க வேண்டும் என்பது ஆய்வாளர்களின் கருத்து.
சமயபுரம் கோவில் கொடிமரத்தை அடுத்துள்ள மண்டபத்தூண்களின் கீழ்ப்பகுதியில் நாயக்க மன்னர்களது உருவங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த தலம் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக சக்தி தலங்களுள் ஒன்றாக விளங்குவதை அறியலாம். இந்த மாரியம்மன் கோவிலின் வடக்கே செல்லாயி அம்மன், போஜீஸ்வரன் மற்றும் கிழக்கே உஜ்ஜயினி மா காளி, முக்தீஸ்வரன் கோவிலும் இடம்பெற்றுள்ளன. மாயனின் சகோதரியான சமயபுரத்தால் திருவரங்கத்திலிருந்து வந்தவள் என்பதால் இந்த கோவிலின் நிர்வாகமும் பல நூற்றாண்டுகளாக திருவரங்கம் கோவில் வசமே இருந்தது. பக்தர்களது முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு முதல் சமயபுரம் மாரியம்மன் கோவில் தனி நிர்வாகத்துக்கு மாறியது. பக்தர்களிடம் வசூலித்த பணம் மூலம் கிருபானந்த வாரியார் இந்த கோவிலுக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்தியுள்ளார். சமயபுரத்தால் கோவில் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. கிழக்கு மற்றும் மேற்காக சுமார் இருநூத்தி எண்பது அடி நீளத்துடனும் தெற்கு மற்றும் வடக்காக நூத்தி ஐம்பது அடி அகலத்துடனும் அமைந்துள்ளது. மூன்று திருச்சுற்றுகள் கொண்ட இந்த கோவில் முகப்பில் நீண்ட மண்டபம் ஒன்றுள்ளது. மூன்றாம் பிரகாரத்தில் பௌர்ணமி மண்டபம், நவராத்திரி மண்டபம், வசந்த மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. இரண்டாம் பிரகாரத்தில் விநாயகர், மாரியம்மனின் உற்சவ மூர்த்தி மற்றும் கருப்பண்ணசாமி ஆகியோரது சந்நிதிகள் உள்ளன. இங்கு ஒரே சந்நிதியில் மூன்று விநாயகர்கள் அருள் புரிகிறார்கள். அன்றைய கோவில் நிர்வாகத்தினர் இங்குள்ள அம்பாளின் உக்கிரத்தை தணிக்க என்ன செய்யலாம் என்று ஸ்ரீ காஞ்சி பெரியவரின் ஆலோசனையை வேண்டினர். அதன்படி நுழைவாயிலின் வலப்புறத்தில் ஒரே சந்நிதியில் ஞானசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி வடிவங்களாக மூன்று விநாயகர்களை பிரதிஷ்டை செய்தனர். அதன் பின் அம்மனின் மூல விக்கிரகத்தில் கோரைப்பற்கள் அகற்றப்பட்டு சாந்த சொர்பியாக மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் கும்பாபிஷேகம் செய்தனர். அம்பாளின் கருவறையைச் சுற்றி எப்பொழுதும் நீர் நிறைந்திருக்குமாறு ஈரத்தன்மையுடன் வைத்திருக்கிறார்கள். அம்பாள் எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருப்பதற்காக இந்த ஏற்பாடு. சமயபுரத்தாளின் கருவறை மற்றும் கருவறை விமானம் தங்கத்தகடுகளால் வேயப்பட்டுள்ளன. இந்த பணிக்காக பக்தர்கள் காணிக்கை வழங்கிய தங்கத்தின் எடை எழுபத்தி ஒரு கிலோ மற்றும் நூத்தி இருபத்தி ஏழு கிராம். இத்துடன் மூணு கிலோ மற்றும் இருநூத்தி எண்பத்தி எட்டு கிராம் செம்பு பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மொத்த மதிப்பு சுமார் ஏழு கோடி ரூபாய். உள்ளே அம்மன் சுகாசினியாக காட்சி தருகிறாள். அவரின் தலைக்கு மேல் ஐந்து தலை நாகம் படமெடுத்த நிலையில் காட்சி தருகிறது. இடது காலை மடித்து வைத்துள்ளாள். கீழே தொங்கவிட்டுள்ள வலக்காலின் கீழ் அசுரர்களின் தலைகள் காணப்படுகின்றன. இவளின் எட்டு திருக்கரங்களில் முறையே கத்தி, கபாலம், சூலம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்கை, பாசம் ஆகியவற்றை ஏந்தியுள்ளாள். நெற்றியில் திருநீறு மற்றும் குங்குமம், ஜொலிக்கும் தோடுகள், மூக்குத்தி ஆகிய அலங்காரத்துடன் இருபத்தேழு நட்சத்திரங்களின் ஆதிக்கங்களையும் தன்னுள் அடக்கி இருபத்தி ஏழு எந்திரங்களாக திருமேனி பிரதிஷ்டையில் இங்கு அருள் புரிகிறாள் சமயபுரத்தாள்.
சிவசக்தி சொரூபமாக வாழ்ந்த ஜமதக்னி முனிவரின் மனைவி ரேணுகா தேவியே மாரியம்மனாக மாறினாள் என்பது கர்ண பரம்பரை கதை. சிவபெருமான் மன்மதனை எரித்த வெப்பத்தின் அனல் தாங்காமல் தேவர்களும் மனித உயிர்களும் தவித்தனர். எனவே அவர்கள் பார்வதியை வேண்டினர். அவள் அந்த வெப்பத்தை உள்வாங்கிக் கொண்டாள். அந்த சக்தி சொரூபமே சீதலா தேவி என்றும் மாரியம்மன் என்றும் வழங்கப்படுகிறது என்கிறார்கள். வசுதேவர் மற்றும் தேவகி தம்பதியின் எட்டாவது குழந்தையான கண்ணன் யசோதை வீட்டுக்கும் நந்தகோபன் மற்றும் யசோதையின் பெண் குழந்தை கம்சனது சிறைச்சாலைக்கும் இடமாற்றப்படுகின்றன. அந்த பெண் குழந்தையை சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயன்ற பொழுது அவரிடமிருந்து தப்பித்து வானில் உயர்ந்து உன்னை கொல்லும் யமன் கோகுலத்தில் வளர்கிறான் என்று கூறி மறைந்தது அந்த மாய குழந்தை. மாயாதேவி எனப்படும் அந்த குழந்தைதான் மாரியம்மன் என்கிறார்கள். அவளே சமயபுரத்திலும் அம்மனாக விளங்குகிறாள் என்பதும் ஐதீகம். இந்த மாரியம்மனுக்கு மகமாயி, அகிலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்பிராணி வாசுகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதல தேவி, கண்ணபுரத்தாள் ஆகிய பெயர்களும் உண்டு. சமயபுரத்தாள் விக்கிரகம் மூலிகைகளால் ஆனதால் இதற்கு அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டுமே அபிஷேகம். கருவறையின் பின்புறம் அம்மனின் பாதங்கள் உள்ளன. இதற்கு மலர் சூடி தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். கோவிலின் முன்மண்டபத்தில் படுத்து உறங்குபவருக்கு அர்த்த ஜாமத்தில் அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்கிறது. அம்மை நோய் தீர்க்கவும் நகர சாந்திக்காகவும் அம்பாள் இரவு நேரத்தில் வலம் வருவதாக ஐதீகம். காலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்துக்காக இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். சமயபுரம் கோவிலின் தல விருட்சம் மருத்துவ குணங்கள் நிறைந்த வேப்ப மரம். இங்குள்ள பெருவளை வாய்க்கால் சிறப்பு மிகுந்த தீர்த்தமாக விளங்குகிறது. ஆலயத்தின் மேற்கே அமைந்துள்ள திருக்குளம் மற்றொரு புண்ணிய தீர்த்தம். இதற்கு மாரி தீர்த்தம் என்று பெயர். சமயபுரம் கோவிலில் சுமார் இருபது லட்சம் ரூபாய் செலவில் செய்யப்பட்ட தங்கரதம் ஒன்று உள்ளது. பக்தர்கள் காணிக்கையாக ரூபாய் எழுநூறு கட்டினால் தங்க ரதத்தை இழுக்க அனுமதிக்கப்படுகின்றனர். திருவிழா இல்லாத நாட்களில் மட்டுமே தங்க ரதம் இழுக்க அனுமதிக்கப்படுகிறது. அப்பொழுது அம்பாளுக்கு தங்க கவசமும் அணிவிக்கப்படும். இங்குள்ள அம்மனை மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை பாலாலயம் செய்து பின்னர் ஆலய பீடத்தில் மீண்டும் அமர்த்துகிறார்கள். இந்த மாரியம்மனை அயோத்தி மன்னன் தசரதன் வழிபட்டதாகவும் அருகில் உள்ள ஓம்கார உஜ்ஜயினி காளி ஆலயத்துக்கு விக்ரமாதித்ய மகாராஜா வந்து வழிபட்டதாகவும் கதைகள் உள்ளன. உலகை ஆள்பவள் மாரியம்மன் என்றாலும் கண்ணபுரத்தின் காவல் மற்றும் எல்லை தெய்வம் செல்லாண்டி அம்மன். ஆகையால் இங்கு முதல் பூஜை அவளுக்கு கொடுத்த பின்னரே ஏற்றுக்கொள்கிறாள் சமயபுரத்தாள்.
இங்கு அம்பாள் சிவரூபமாக கருதப்படுவதால் விபூதி விசேஷ பிரசாதமாக வழங்கப்படுகிறது. பிற அம்மன் கோவில்களில் பண்டாரத்தார் பூஜை செய்வார்கள். இங்கு மட்டும் சிவாச்சாரியார்கள் பூஜிக்கிறார்கள். விஜயநகர பேரரசின் காலத்தில் ஸ்தல விருட்சத்திற்கு கீழே உள்ள புற்றில் நாகம் ஒன்று வசித்ததாம். அர்த்தஜாம பூஜை முடிந்ததும் இந்த நாகம் கருவறைக்கு சென்று அம்மனை பூஜிக்குமாம். அதனால் அம்மனின் நிர்மாலிய பூக்கள் கருவறைக்குள் சிதறி கிடக்கும். இந்த காட்சியை மறுநாள் பூஜைக்கு கருவறைக்குள் நுழையும் அர்ச்சகர்கள் தவறாமல் காண்பது வழக்கமாம். காலப்போக்கில் பக்தர்கள் நடமாட்டம் அதிகமானதால் அந்த நாகம் வெளியே வருவதில்லையாம். அந்த இடத்தில் தற்பொழுது கம்பி கதவு போட்டிருக்கிறார்கள். தைப்பூசத்தின் போது அம்மன் கொள்ளிடக்கரையின் தென்பகுதியில் நீராட வருவாள். கொள்ளிடம் தான் அண்ணன் ஸ்ரீரங்கநாதரையும் தங்கை சமயபுரத்தாரையும் பிரிக்கிறது. அன்று ஸ்ரீரங்கம் பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டுப்புடவைகள், மாலைகள், தளிகைகள் மகமாய்க்கு சீராக அனுப்பி வைக்கும் வழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. இதை தீர்த்தவாரி விழா என்பர். தை மாத பெருவிழாவின் இரண்டாம் திருநாளிலிருந்து எட்டாம் நாள் வரை சிம்மம், பூதம், அன்னம், ரிஷபம், யானை, சேஷம், குதிரை ஆகிய வாகனங்களில் அம்மன் உலா வருகிறார். ஒன்பதாம் நாள் தெப்ப திருவிழா. சமயபுரம் மகமாய்க்கு நடைபெறும் முக்கியமான விழாக்கள் என்னவென்றால், சித்திரை மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை என்று நடைபெறும் தேர் திருவிழா, வைகாசி மாதத்தின் முதல் நாளன்று நடைபெறும் பஞ்சை பிரகார விழா, மாசி மாசத்தின் கடைசி ஞாயிறன்று நடைபெறும் பூச்சொரிதல் விழா. பக்தர்கள் அம்பாளை வேண்டி விரதம் இருப்பது நடைமுறை. ஆனால் இங்கு பக்தர்களுக்காக அம்மனே விரதம் இருக்கிறாள். இது பச்சை பட்டினி விரதம் எனப்படுகிறது. மாசி மாத கடைசி ஞாயிறன்று நடைபெறும் பூச்சொரிதல் திருவிழாவுடன் அம்மனின் இந்த விரதம் துவங்குகிறது. பூச்சொரிதலின் பொழுது அம்மனுக்கு பூக்கள் வந்து குவியும். விரத காலமான மாசி முதல் பங்குனி கடைசி ஞாயிறு வரை இருபத்தி ஏழு நாட்களும் அம்பாளுக்கு ஒரு வேளை மட்டும், அதாவது சாயரட்சி பூஜையின் பொழுது இளநீர், மோர், பானகம், துள்ளுமாவு, வெள்ளரி பிஞ்சி ஆகியவை நிவேதிக்கப்படுகின்றன. இந்த காலத்தில் ஊர் மக்களும் அம்மனுடன் சேர்ந்து விரதம் இருப்பது வழக்கம். சித்திரை மாதத்தின் கத்தரி வெயிலில் அம்மை மற்றும் வைசூரி போன்ற நோய்கள் மக்களுக்கு ஏற்படும். அந்த வெப்பத்தை தான் ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கும் மாரித்தாயின் உடல் வெப்பத்தை தணிக்கவே பக்தர்கள் அம்பாளுக்கு பூமாரி பொழிந்து அவளை குளிர செய்கிறார்கள். அப்பொழுது அயல் நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் கூடை கூடையாக பூக்களை அனுப்பி வைக்கிறார்கள். பூச்சொரிதல் திருவிழாவையொட்டி விக்னேஸ்வர பூஜை புண்ணியாக வஜனம் முடித்த பிறகு முறைப்படி மாரியம்மனுக்கு காப்பு கட்டுகிறார்கள். பிறகு திருக்கோவிலின் தென்கரையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜை செய்து மூன்று யானைகள் மீது பூத்தட்டுகள் வைத்து திருக்கோவில் முன்மண்டபத்திலிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்வார்கள். தேரோடும் வீதிகள் நான்கின் வழியாக தேரடி வந்து பின்னர் ராஜகோபுரம் வழியாக பிரதட்சணம் செய்து பூத்தட்டுகள் கருவறைக்குள் எடுத்து செல்லப்பட்டு அம்மனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது.
பங்குனி மற்றும் சித்திரையில் பதிமூணு நாட்களுக்கு சித்திரை பெருவிழா நடக்கும். சித்திரை மாதம் முதல் செவ்வாய் தேரோட்டமும் அதற்கடுத்து வெள்ளிக்கிழமை தெப்பமும் நடைபெறும். அப்பொழுது முடி காணிக்கை, ஆடு மாடு கோழி காணிக்கை, அக்னி சட்டி எடுத்தல் ஆகிய நேர்த்தி கடன்கள் நிறைவேற்றப்படும். தேர் திருநாளில் பக்தர்கள் ஆற்றில் குளித்து ஈர உடையுடன் ஆற்று நீரை சுமந்து அம்மனின் பாதத்தில் ஊற்றி குளிர வைப்பர். வைசூரி அகலவும் மழை பொழியவும் பால் சுரக்கவும் வறுமை நீங்கவும் இது நம்பிக்கையுடன் செய்யப்படுகிறது. அன்றைய தினம் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். தேர் திருவிழாவின் எட்டாம் நாளன்று சமயபுரத்தாள் இனாம் சமயபுரத்திற்கு சென்று ஒரு நாள் இரவு தங்குகிறாள். ஒன்பதாம் நாள் குதிரை வாகனத்தில் புறப்பட்டு வருவார். பத்தாம் நாளில் திருவானைக்காவில் அருள் புரியும் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் மாரியம்மனுக்கு சீர்வரிசை அனுப்பி வைப்பார். அண்ணனிடமும் ஈஸ்வரனிடமும் சீர்வரிசை பெறும் அம்மன் இவள் மட்டுமே. இனாம் சமயபுரத்தில் உள்ள ஆதி மாரியம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கிய பின்னரே கண்ணனூர் சமயபுரம் மாரியம்மனை தரிசிப்பது சுற்றுப்புற கிராம மக்களது வழக்கம். சித்திரை மாத இறுதியில் தொடங்கி வைகாசி முதல் தேதி வரை பஞ்சை பிரகார உற்சவம் நடக்கும். சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், இளநீர் ஆகிய அபிஷேகங்கள் ஆடி மற்றும் தை வெள்ளிக்கிழமைகள், சித்ரா பௌர்ணமி, நவராத்திரி ஆகிய தினங்களில் விசேஷமாக செய்யப்படுகின்றன. புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை அன்று இங்குள்ள அம்மன் முன் புதிய மூங்கில் தட்டில் ஒன்றில் பச்சரிசி, தேங்காய், பழம், வெற்றிலை மற்றும் பாக்கு, காய்கறிகள் ஆகியவற்றை சமர்ப்பித்து பூஜிக்கிறார்கள். அதன் பிறகு அவற்றை அந்தணர்கள் அல்லது ஏழைகளுக்கு தானமாக அளிக்கிறார்கள் பக்தர்கள். இதனால் பித்ருதோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்கு பக்தர்கள் ஈர உடையுடன் அங்க பிரதட்சணம் செய்து வழிபடுவதுடன் ஆடு, கோழி, தானியங்கள், உப்பு, வெல்லம் ஆகியவற்றுடன் நேர்ந்து கொண்ட வெள்ளியாலான உறுப்புகளையும் தன்னை போன்ற மணி பொம்மைகளையும் காணிக்கையாக செலுத்துகின்றனர். மேலும் பக்தர்கள் மல்லாந்து படுத்துக்கொண்டு தங்களின் வயிறு மற்றும் கண்களில் மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்தும் அம்மனை வழிபடுகின்றனர். தாலி பலத்துக்காக சுமங்கலி பெண்கள் தாம்பூலம், வளையல், கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களை தானம் அளித்தால் அம்பாலே பெண்மணியின் உருவில் வந்து இவற்றை பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கிறாள் என்பது ஐதீகம். குழந்தை பேரின்மை, தொழில் பிரச்சினை, ராகு மற்றும் கேது தோஷம் உள்ளவர்கள் சமயபுர மகமாயை தரிசித்தால் அவள் கண்டிப்பாக பலன் தருவாள் என்பது பக்தர்களின் ஆழமான நம்பிக்கை. பிரபல சரித்திர நாவலாசிரியர் கோவி மணிசேகரனுக்கு பார்வை குன்றிய பொழுது இங்கு வந்து மனமுருகி பிரார்த்தித்தாராம். அதனால் மீண்டும் பார்வை பெற்றார் என்கிறார்கள். சமயபுரம் மாரியம்மனை துதித்து பாடல்கள் எழுதியுள்ளார் இவர். பார்வை இழந்த சிவந்திலிங்க சுவாமிகள் இந்த அன்னையின் மீது அருட்பாக்கள் பாடி கண்ணொளி பெற்றிருக்கிறார். அம்மை நோய் பிடித்தவர்கள் தங்கி குணம் பெற இங்கு தனி மண்டபம் ஒன்று உள்ளது. இந்த நோயாளிகளுக்கு தினமும் அம்மனின் அபிஷேக தீர்த்தம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இதனால் விரைவில் நோய் குணமடைவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். இங்கு உயிர் பலி கிடையாது. அம்மனுக்கு மாவிளக்கும் எலுமிச்சம்பழ மாலையும் விருப்பமானவை.
நமது குறைகளை ஒரு காகிதத்தில் எழுதி ஸ்தல விருட்சமான வேப்ப மரத்தில் கட்டிவிட்டு பிரார்த்தித்தால் குறைகள் தீரும். இதற்கான மஞ்சள் காகிதங்களை ஆலய நிர்வாகமே விற்பனை செய்கிறது. இங்கு கரும்பு தூளி எடுத்தல் என்ற விசேஷ பிரார்த்தனை பிரசித்தம். குழந்தை பேறு இல்லாத தம்பதிகள் நேர்ந்து கொள்வது இந்த வேண்டுதல். அன்னையின் அருளால் கருவுற்று சீமந்தம் முடிந்த பின் சீமந்த புடவை மற்றும் வேஷ்டியை பத்திரமாக வைத்திருப்பர். குழந்தை பிறந்ததும் ஆறாவது மாதத்தில் இதை செய்கிறார்கள். அன்று பத்திரப்படுத்த துணிகளை மஞ்சள் நீரில் நனைத்து கரும்பு தொட்டில் தயார் செய்து அதில் குழந்தையை கிடத்துகிறார்கள். அந்த தொட்டிலை பிடித்தபடி தந்தை முன்னே செல்ல தாய் பின்தொடர மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செலுத்துகிறார்கள். துணிகளை பூசாரி எடுத்துக்கொண்டு கரும்பை பக்தர்களுக்கு விநியோகிக்கிறார்கள். சமயபுர மகமாயிடம் அதிகம் பக்தி கொண்டவர் சூரப்ப நாயக்கர். இவர் ஒருமுறை அன்னையின் ஆசை பெறாமல் புதிய உற்சவர் விக்கிரகம் ஒன்று செய்து பிரதிஷ்டை செய்ய முயன்றார். அதற்கு பல தடைகள் ஏற்பட்டன. இறுதியில் சூரப்ப நாயக்கர் கண்ணீர் மல்க அன்னையிடம் மன்றாடி மன்னிப்பு கோரினார். அன்னை மனமிறங்கி அவருக்கு அனுமதி அளித்தாள். இன்றும் பிரமோற்சவத்தின் ஒன்பதாம் நாள் திருவீதி உலாவின் பொழுது சூரப்ப நாயக்கர் செய்த விக்கிரகம் இடம்பெறுகிறது. என்ன நண்பர்களே, கதையை கேட்டீங்களா? இந்த கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க, அதோடைய அனுபவத்தையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து எனக்கு ரொம்பவே வந்து முக்கியம். அந்த கமெண்ட்ஸை வச்சுதான் யூடியூப்காரங்க வந்து என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு வந்து பரிந்துரை செய்வாங்க. அதனால மறக்காம ஏதாவது ஒரு சின்ன கமெண்டையாவது தட்டி விட்டு போங்க. நன்றி, வணக்கம்.